இன்று பெண் பார்க்க வருகிறார்கள் என்று தரகர் ஏற்கனவே அறிவித்தல் தந்திருந்தார். இது ரேணுகாவிற்கு முதல் முறையல்ல. இதோடு எத்தனை தரம் எத்தனை ரகமான மாப்பிள்ளைகள் மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்து அவளை பார்த்துவிட்டு தேநீர் குடித்துவிட்டு கதை பரிமாறிவிட்டு எதற்கும் போய் கடிதம் போடுகிறோம் என்று நாகரிகமாக சொல்லிவிட்டனர். ஆனால் அவ்வாறு கடிதம் எழுதினார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. தமிழ் பண்பாடு நல்ல பண்பாடுதான். ஒருவருக்கு ஒரு செய்தியை எப்படி மனம் நோகாமல் தாமும் தப்பிக்கொள்ளக்கூடிய முறையில் ஒருவருக்கு வெளிப்படுத்துவதில் அவர்களுக்கு நிகர் அவர்களேதான். இது ரேணுவின் பெண் பார்க்கும் படலங்களிலிருந்து அவள் அனுமானித்துக் கொண்டவை. இன்றைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வருகிறார்கள் என்று ரேணுகாவின் அம்மா, அப்பா, சகோதரர்கள் இதுதான் முதற் தடவை மாதிரி ஓடியாடி வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்களின் பரிதாப நிலையை பார்த்து அவள், மாப்பிள்ளை வீட்டார் வந்தால் வந்துவிட்டு போகட்டுமே, அதற்கேன் இந்த தடபுடல், அவர்களும் பூலோகவாசிகள் தானே, இவ்வாறு ரேணுவின் மனம் கேட்டுக்கொண்டே இருக்கும். என்னவோ பெற்றோரின் திருப்திக்காகவே பெண் பார்க்க அவள் ஒப்புக்கொண்டாள். அலங்காரம் செய்து உட்காருவதும் அவர்கள் தன்னை கால் முதல் தலைவரை பார்ப்பதும் பின்னர் பக்கத்தில் உள்ளோருடன் சுரண்டி கையால் பேசுவதும் அவளுக்கு வெறுத்து விட்டது. சிலர் சீதனத்தை விரும்பி வந்தனர். அது பற்றாமல் போகவே பதில் தராமல் விட்டமை, அடுத்த கிழமை சொல்கிறோம் என்ற வாய்ப்பாடெல்லாம் அவளுக்கு மனப்பாடமாகிவிட்டது. ரேணுகாவிற்கு அப்போது 17 வயதிற்கும். பாடசாலையொன்றில் ஏயில் படித்துக் கொண்டிருந்தாள். அவளது அப்பாவின் தங்கையின் மகன் தயாளன் ரேணுகாவின் வீட்டிற்கு வந்து மாமா மாமி உறவு கொண்டாடி செல்வான். இவன் மருதானை கடையில் தகப்பனாருடன் வேலை செய்தான். தீபாவளி, வருடப்பிறப்பு, பொங்கல் என்று ஊருக்கு வரும்போது ரேணுவின் வீட்டிற்கு செல்ல தவறுவதில்லை. ரேணுகாவை விட 10 வயது மூத்தவன். ரேணுவிற்கு அவனை கண்டால் பிடிக்காது. ஆனால் தயாளனோ எந்நேரமும் மச்சால் மச்சால் என்றும் பொண்டாட்டி என்றும் அவளை கேலி செய்வான். தான் ஒரு முதலாளியின் மகன் என்றும் தனக்கு எத்தனை பேர் பெண் கொடுக்க வருவார்கள் என்றும் தம்பட்டம் அடித்துக் கொண்டு திரிவான். அவனிடம் போதிய அளவு காசு இருந்தது. அதற்காக எல்லா பெண்களும் தன்னை விரும்புவார்கள் என்று எதிர்பார்க்க முடியுமா? இது அவனது அறியாமை என்றுதான் சொல்ல வேண்டும். காலம் செல்ல ரேணுவும் பாடசாலை படிப்பை நிறுத்தி அம்மாவுக்கு உதவியாக சேர்ந்து கொண்டாள். அவளுக்கு வீட்டில் பொழுது போவது கடினமாக இருந்தபோது தையல் வேலையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாள். நாட்கள் நகர்ந்தன. ரேணுகாவிற்கு திருமண பேச்சு எடுத்த போதெல்லாம் மாமாவின் மகன் தயாளன், நானே ரேணுவை திருமணம் செய்ய போகிறேன், அதற்குத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என கூறி அவளுக்கு சவால் விட்டு செல்வான். அவளது அப்பாவுடன் பேசி அவரை தன்வசப்படுத்தி விட்டான். ரேணுவுக்கு உள்ளூர விருப்பமே இல்லை. சீதனமில்லாமல் செய்வேன் என்றபடியால் அவளது தந்தையும் அதனை சாதகமாக்கி விட்டார். ஒன்றும் செய்ய முடியாத ரேணு சீதனத்தை எண்ணி பெருமூச்சு விட்டு, இந்த சீதனத்தினால் தானே என்னை இந்த கல்யாணத்திற்கு அப்பா பலியாக்க முயன்றுள்ளார் என்று மனம் நொந்த வண்ணம் ஒப்புக்கொண்டு விட்டாள். ஒரு பெண் ஒருவரை மாப்பிள்ளையாக ஏற்கும் போது உள்ளூர விருப்பம் இருக்க வேண்டும். ஆனால் ரேணுவுக்கோ தயாளனை எந்நேரமும் கண்டு அவர் குணநடைகளை அறிந்து பழக்க வழக்கத்தை புரிந்த பின் மாப்பிள்ளை என்றோ கணவன் என்றோ ஏற்க மனம் சங்கடப்பட்டது. இருந்தாலும் பெற்றோரின் விருப்பத்திற்காக அவள் சம்மதித்தாள். கல்யாணமும் சிறப்பாக நடந்து நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. ஒரு மாதத்திற்கு பின் தயாளன் தனது தொழிலை தொடங்குவதற்கு ஆயத்தமானான். ஆனால் மனைவியை விட்டு பிரிய மனம் சங்கடப்பட்டது. இருந்தாலும் போக வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகி மனைவியிடம் விடைபெற்று சென்றான். அவ்வாறு செல்லும் போது எங்கிருந்தோ வந்த லாரி ஒன்றினால் மோதப்பட்டு அவ்விடத்திலேயே தனது இல்வாழ்க்கையை மட்டுமின்றி பூலோக வாழ்வையும் முடித்துக் கொண்டான். தூண்டிய திரி தூண்டி சுடர்விடும் முன் எண்ணெய்க்குள் அமிழ்ந்து தணிந்தது போல் ரேணுவின் வாழ்வு அஸ்தமித்து விட்டது. மணமாகி ஒரு மாதத்தில் மன வாழ்க்கையை இழந்தாள். அன்று தொடங்கிய பெண் பார்க்கும் படலம் இன்று வரை நடந்து கொண்டே இருக்கிறது. ஒருவராவது அவளை மனைவியாக ஏற்க இன்னும் முன்வரவில்லை. தாலி அறுத்தவள் என்ற பட்ட பெயர் அவளது மறு கல்யாணத்திற்கு முன்வந்து தடையாக நிற்கும். ஆனால் அவளது கல்யாணத்தின் போது தயாளன் அரசியல் கலகம் காரணமாக ஊரடங்கு சட்டம் இருந்தபோது தாலி கட்டாமலேயே திருமணம் செய்து கொண்டான். 6 மாதத்தின் பின் தாலியை கட்டலாம் என ஒத்திவைத்து ஏனைய சடங்குகள் முறையாக செய்தனர். ஆனால் இப்போது தாலி அறுத்தவள் என்ற ஒரு பெயரை சுமந்த வண்ணம் இருக்கிறாள் ரேணுகா. ரேணுகாவிற்கு மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. நான் கலங்கப்பட்டவள் என்று ஏன் இந்த சமுதாயம் கருதுகிறது? இயற்கையின் தீர்ப்பு, கடவுளின் செயல் என்றும் இவள் என்ன தவறு செய்தாள் என்றும் ஒரு உயிராவது நினைக்கிறதா என்பதாகும். வேண்டா வெறுப்பாக நீ செய்த கல்யாணம் அப்படியே போயிற்று என அவளது தாய் நச்சரித்துக் கொண்டே இருந்தாள். மறுபக்கம் ஊராரின் கதைகள். இவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு ரேணு எப்படி வாழ்வது? இருந்தும் அவளது அப்பா எவனாவது கட்ட வருவான் என தனது முயற்சியை தளர விடாது செயல்பட்டு வந்தார். அதன் பிரதிபலிப்பு தான் இன்று மாப்பிள்ளை வீட்டார் வருகிறார்கள். மாப்பிள்ளை ஏஎல் படித்து முடித்துவிட்டு யூனிவர்சிட்டி வேலை கிடைத்தது. பிடிக்காமல் ஜெர்மன் போய்விட்டாராம். இப்போது பிரச்சனையெல்லாம் முடிந்ததும் முடியாததுமான நிலையில் ஊருக்கு வந்திருக்கிறார். வயது 38 என்றும் தரகர் சொன்னார். சாதகம் பொருந்தி இருக்கிறது. எல்லாம் சரி. சீதனத்தை பேசினர். ரேணுகாவின் கடந்த காலத்தின் மேல் தந்தையர் ஒரு முறை பேச்சோடு பேச்சாக உரசினார். உடனே மாப்பிள்ளையின் பெற்றோர் துள்ளி குதித்து எழும்பி பிறகு சொல்கிறோம் என சென்று விட்டனர். இது ரேணுகாவிற்கு வாழ்க்கை தளிரை கிள்ளி எறிந்தது போல் இருந்தது. 2 கிழமைகளின் பின்னர் ரேணுவின் தமையனின் நண்பனின் மூலம் இந்த மாப்பிள்ளை பற்றி தகவல் கிடைத்தது. மாப்பிள்ளை ஜெர்மனியில் இருக்கும்போது ஒரு ஜெர்மன் பெண்ணுடன் நட்பாக இருந்து திருமணம் செய்ய முடிவெடுத்த போது அவள் மாறிவிட்டாள் என்று செய்தி கிடைத்தது. இதை கேட்ட ரேணுவின் மனம் கொதித்தது. அந்த மாப்பிள்ளை அப்படி வாழ்ந்துவிட்டு என்னை ஏளனம் செய்ய எப்படி மனம் வந்தது? மாப்பிள்ளை பிழை விடலாம், அதுவும் தெரிந்து கொண்டு தவறு செய்யலாம். பெண்கள் தெரியாமலும் பிழை விடக்கூடாது. இதுதான் நம் ஆண்களின் கொள்கை என்று நொந்த வண்ணம் தனது வேலையான தையலில் பழையபடி மூழ்கிவிட்டாள்.
சில தினங்களின் பின்னர் ரேணுகாவின் பாடசாலை தோழி மாலதி அவளிடம் வந்தான். மாலதி திருமணமாகி 2 பிள்ளைகளுக்கு தாயாகிவிட்டாள். தனது பாலிய நண்பி ரேணுவின் வாழ்க்கை இப்படி பூத்து குலுங்காமல் இருப்பது அவளுக்கு வேதனையாக இருந்தது. என்ன ரேணு, அன்று மாப்பிள்ளை வீட்டார் வந்தார்கள் என்று கேள்விப்பட்டேன், என்ன செய்தி என்று கேட்டாள். அதை ஏன் பேசுவாள், ஏதோ என்னுடைய குறையை சொல்லி நழுவி விட்டார்கள். என் தலையெழுத்து இது. மாப்பிள்ளை ஜெர்மனியில் இருந்தபோது ஜெர்மன்காரியை தான் திருமணம் செய்ய இருந்தாராம். பின்னர் சரிவரவில்லை என்று இங்கு வந்திருக்கிறாராம் என்றாள் ரேணு. இதை கேட்ட மாலதி, நீ என்ன சொல்கிறாய்? தானும் தப்பு செய்துவிட்டு மகாலட்சுமி மாதிரியுள்ள உன்னை குறை கூறி மறுத்து விட்டார்களே. மாப்பிள்ளைமார்க்கு தவறுகள் பிழைகள் விட்டாலும், அதுவும் தெரிந்த பிழைகள் விட்டாலும் அவர்களுக்கு மேலதிக நன்னடத்தை சான்றிதழ்களை சமூகம் வழங்குகிறது என்று கோபத்துடன் ஏசினார். ஜெர்மனியில் 8 வருடம் இருந்தார் என்றால் அங்குள்ள பண்பாட்டை, உலக அறிவை அவர் அறியவில்லையா? அனுபவிக்கவில்லையா? காணவில்லையா? பெண்களுக்கு அவர்கள் காட்டும் சமத்துவம், மரியாதை என்பவற்றை பார்க்கவில்லையா என கொதித்தாள். மாலதி, ஏன் கோபப்படுகிறாய்? என் தலைவிதி இப்படி இருக்கும்போது அந்த பிரம்மனாலும் அழித்தெழுத முடியாது. இல்லை ரேணு, பிரம்மன் எழுதியதாக பலவற்றையும் ஏன் எல்லாவற்றையுமே எம் சமுதாயம் செய்துவிட்டு பிரம்மனை சாட்டுக்கு இழுக்கிறது. உனக்கு தெரியாது. ஏன் என் கணவரும் 5 வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனியிலிருந்து உழைத்தவர் என்று உனக்கு தெரியும் தானே? அவர்தான் எல்லாம் முன்பு சொல்லி இருக்கிறார். ரேணு, எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் பிழை செய்கிறார்கள் தான். அது சில வேளை பலாத்காரம், அரியா பருவம், விதி, தலையெழுத்து, அது இது என்றிருக்கலாம் அல்லவா? தற்செயலாக நடந்த ஒன்றுக்கு ஒரு பெண்ணானவள் ஆயுள் தண்டனை பெற்ற கைதி போல தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டுமா? எத்தனையோ காதலர்கள் திசை மாறி வேறு திருமணம் செய்யவில்லையா? இன்னும் அருமையாக விதவை பெண்கள் சில ஆண்கள் திருமணம் செய்யவில்லையா என்று யோசித்துப்பார். மேலும் சொன்னால், திருமணமாகிய பின் கணவன் இல்லாத வேளையில் மனைவியை யாரோ ஒருவன் வந்து களங்கப்படுத்தி விட்டு சென்று விட்டான் என்றால் அக்கணவன் மனைவியை வெறுப்பானா? அல்லது களங்கப்படுத்தியவனை கொல்ல வாளை தூக்குவானா? எதை செய்வான்? வாள்தான் தூக்குவான். அப்படி என்றால் அந்த இடத்தில் மனைவி களங்கப்பட்டவள் என்று அவன் நினைப்பதில்லையே. அவள் களங்கப்படவில்லையா? ஒரு பெண்ணுக்கு கல்யாணத்திற்கு பின் தவறுதலாக ஏதும் நடந்தால் களங்கப்படாதவள். கற்பை காக்க போராடினார் என்று யார் சொன்னார்கள்? ஒட்டுமொத்தமாக நோக்கினால் கல்யாணத்திற்கு முன்போ பின்போ தவறினால் இரு நிலையிலும் பெண் களங்கப்பட்டிருக்கிறாள் என்பது முடிவாக இருக்கும்போது முன்னுக்கொரு மாதிரியாக பின்னுக்கொரு மாதிரியாக சமுதாயம் பெயரை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று ஏசிய மாலதி, நீ ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும். ரேணு, ஒரு விஷயம் உன்னுடன் பேச வேண்டியுள்ளது. நீ என்ன நினைப்பாயோ தெரியாது. உனக்கு விருப்பம் என்றால் நான் செய்வேன், அல்லாவிட்டால் விட்டு விடுவேன். உனது பிரச்சனைகளை பற்றி எனது ஒன்றுவிட்ட அண்ணனுக்கு அடிக்கடி சொல்வேன். அவரை பற்றி முன்பும் உனக்கு கூறியிருக்கிறேன். அவர் கடையொன்றில் வேலை செய்கிறார். நல்ல மனம் படைத்தவர். அவர் தனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று பிடிவாதமாக இருக்கிறார். அவருக்கு இடையில் ஏற்பட்ட கோளாறினால் ஒரு கால் ஊனம். இதனால் தனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்.
நீ சம்மதித்தால் நான் அவரை வழிக்கு கொண்டு வருவேன். அது உன் சொந்த விருப்பம். இப்படி கேட்கிறேன் என நினைக்காதே. அவரும் பாவம். அவர் வேண்டாம் என்று இருந்தாலும் அவருக்கு ஒரு துணை தேவை என நான் கவலைப்படுவேன். உன்னையும் நினைத்து நான் கவலைப்படுவேன். இது இணைந்தால் இரண்டு கவலையும் எனக்கில்லை என்று மாலதி கூறி முடிக்கும் முன் ரேணுகா அழுது கொண்டு, மாலதி, நீ சொன்னதை நான் ஏற்க வேணுமா என்றாள். அப்போது மாலதி, இது உன் விருப்பம் எப்படியோ அப்படியே செய், உன் முடிவை பொறுத்தது என்றாள். இல்லை இல்லை மாலதி, உன் அண்ணனும் பெண் பார்க்க விரும்புவார். ஏனென்றால் அவரும் ஆண்மகன் தானே. நான் சம்மதிப்பேன். வீட்டார் அவரை பார்த்துவிட்டு சம்மதிக்க மாட்டார்கள். அதற்காகத்தான் பின் நிற்கிறேன் என்றாள். அதற்கு மாலதி, அவர் பெண் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சொன்னால் சரி என்றாள். எத்தனையோ ஆண்கள் வந்து என்னை பார்த்து கோவில் மாட்டை பார்ப்பது போல் பார்த்து சீதனம் பேசி பேசி இதுவரை சென்று விட்டனர். என்னையே பார்க்காமல் ஒரு உயிர் என்னை கல்யாணம் செய்ய உடன்படுமானால் அந்த உயிருக்கு என் உயிரை அர்ப்பணிப்பேன். இரண்டு தைரியமான கால்களில் நின்று கொண்டு மனம் ஊனமுற்ற ஆடவரை மணப்பதிலும் பார்க்க சாதாரண கால் ஊனமுற்றவரை மணப்பது 1000 மடங்கு சிறப்பானது. இன்று நாட்டில் எத்தனையோ தியாக உள்ளங்கள் போரினால் உறுப்புகள் ஊனமுற்று வாழ்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையை எண்ணி பார்க்க வேண்டாமா? எத்தனையோ பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இனி வாழக்கூடாதா? மாலதி, எமக்கு பிறக்கும் குழந்தையும் ஒற்றை காலுடன் தான் பிறக்குமா? இல்லையே. அவருக்கு அது இடையில் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியக்கூடிய ஊனம். எனக்கோ என் உடம்பிற்கு கண்ணுக்கு தெரியாத குறை என்று சமுதாயம் சூட்டிய ஊனம். அப்படித்தானே என்றாள் ரேணு. ரேணுகா தன் வாழ்க்கையை ஒரு தியாக செம்மலுக்கு அர்ப்பணித்து அவனுக்கு ஒன்றுகோலாக போய் நிற்கப் போகிறாள். இனி இந்த மூட சமூகம் என்ன சொல்லி அவளை வாய்க்குள் அசை போட போகிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.